சமயக்குறவர்களால் பாடல் பெற்ற திருத்துருத்தி என்று அழைக்கப்படும் குத்தாலத்தில் அருள்மிகு சோழீஸ்வரர், அருள்மிகு ஓம்காளீஸ்வரர், அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கோவிலிடையே அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவிலில் ஸ்ரீ யோக சாஸ்தா ஐயப்பன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோபூஜை, பகவத் பிரார்த்தனை, சங்கல்பம், கணபதி ஹோமத்துடன் ஐயப்பன் விக்கிரகம் பிரதிஷ்டை விழா துவங்கியது. சிறப்பு ஹோமங்களும் முடிவடைந்து பூர்ணாகதியுடன் மகா தீபாராதனை நடைபெற்று ஸ்ரீ யோக சாஸ்தா ஐயப்பன் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் ஸ்ரீ யோக சாஸ்தா ஐயப்பனை தரிசித்து வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடை நாயகி அம்மன் திருக்கோவிலில் ஐப்பசி முன்னிட்டு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ கண்ணுடை நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் எழுந்துள்ளினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோடி தீபம், கும்ப தீபம், நாகதீபம் உள்ளிட்ட பல்வேறு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. பின்னர் அம்மனை பல்லக்கில் எழுந்தருள செய்து கோவிலில் உள்பிரகாரம் வலம் வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ கண்ணுடை நாயகி அம்மனுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 400 ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள இடது காலினை ஊன்றி வலது காலினை தூக்கிய நிலையில் உள்ள யோக சனீஸ்வரருக்கு 15/11/2025 ஐப்பசி மாத சனிக்கிழமையினை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் போன்ற பல வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்துடன் உதிரிப்பூ மற்றும் விபூதி அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாயன்மார்களால் பாடப்பெற்ற பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் சுவாமிக்கு ஆணி தேரோட்டமும் அம்பாளுக்கு ஐப்பசி திருக்கல்யாண திருவிழாவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த ஆண்டுக்கான ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா கடந்த 4ஆம் தேதி அம்பாள் சன்னதி கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் காலை மாலை காந்திமதி அம்பாளுக்கு அபிஷேகம், பல்வேறு அலங்காரங்களில் பல்வேறு வாகனங்களில் வீதி புறப்பாடு நடைபெற்றது.
நேற்று பிற்பகல் கம்பா நதி காட்சி மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அம்மன் சன்னதியில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நெல்லை கோவிந்தராஜர் நெல்லையப்பரை ஆயிரங்கால் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வந்தார். முதலில் மூலவர் காந்திமதிக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மண்டப வாயிலில் நெல்லையப்பருக்கு பாத பூஜை நடைபெற்றது. விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை செய்து ஹோமங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு புது வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு காப்பு கட்டி திருஷ்டி கழித்தனர். அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம் என திருமண சடங்குகள் நடைபெற்றன. சுவாமி நெல்லையப்பருக்கு காந்திமதி அம்பாளை தாரை வார்த்து கொடுக்கும் பக்தர்கள் ஹரஹர சிவசிவ கோஷங்கள் முழங்க மங்கள இசை இசைக்கு திருமங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு நலங்கிட்டு பாலும் பழமும் கொடுத்து சப்தபதி பெயரிடுதல் போன்றவை நடைபெற்றன. வேதியர்கள் மந்திரங்கள் ஓத ஓதுவா மூர்த்திகள் திராவிட வேதம் பாட மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாணத்தை முன்னிட்டு திருக்கோவில் பக்தர் பேரவை சார்பில் திருக்கல்யாண விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இன்று முதல் 3 நாட்களுக்கு அம்பாள் ஊஞ்சல் விழா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் மறுவீடு பட்டண பிரவேசம் நடைபெறுகிறது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், அறங்காவலர் குழுவினர் மற்றும் உபயதாரர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியில் ரொம்ப சிறப்பானது நெல்லையப்பர் கோவில். இன்னைக்கு நெல்லையப்பருக்கு திருக்கல்யாணம், நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு அதுக்கு நாங்கள் வருகை தந்திருக்கோம். இங்கே சிறப்பாக நடைபெற்றது கல்யாணம். இங்கே ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெறுது. ஆயிரங்கால் மண்டபம் ஃபுல்லாக இன்னைக்கு மக்கள் ரொம்ப இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களோட ஆசை கண்டிப்பாக கிடச்சிருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வந்தது. திருக்கல்யாணத்துக்கு வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். என்ன நம்ம மனசார வேண்டி நினைக்கிறோமோ கண்டிப்பாக நெல்லையப்பர் காந்திமதி நமக்கு அருள் தருவாங்க. நன்றி. என் பேர் பத்மா, திருநெல்வேலியிலேருந்து வரேன். நன்றி.
நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருள்மிகு மானேந்தியப்பர் வடிவாம்பிகை அம்பாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஐப்பசி திருக்கல்யாண திருவிழா மிகுந்த பக்தி வைபவத்துடன் நடைபெறுவது பாரம்பரியமாகும். இவ்வாண்டு திருவிழா கடந்த மாதம் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து தினமும் காலை மாலை அபிஷேகம், அலங்காரம், பல்வேறு வாகனங்களில் வீதி உலா போன்ற நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. நேற்று மாலை தபசு மண்டபத்தில் சுவாமி அம்பாளுக்கு தபசு மற்றும் காட்சி மண்டப வைபவம், மாலை மாற்றும் நிகழ்வும் நடைபெற்றன.
இன்று நண்பகலில் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முதலில் அம்மன் மூலவருக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடந்தது. பின்னர் விழா மண்டபத்தில் அக்னி பிரதிஷ்டை, வேத ஹோமங்கள் நடைபெற்றன. சுவாமி அம்பாளுக்கு புதுவஸ்திரம் அணிவித்து திருஷ்டி கழித்த பின் திருமண சடங்குகள் தொடங்கின. மானேந்தியப்பருக்கு வடிவாம்பிகையை தாரை வார்த்த பின் பக்தர்கள் ஹரஹர சிவசிவ கோஷம் முழங்க மங்கள இசையுடன் திருமாங்கல்ய தாரணம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து நலங்கு, பால்பழம் அளித்தல், சப்தபதி போன்ற முறைப்படி திருமுறை சடங்குகள் நடைபெற்றன. வேதியர்கள் வேத மந்திரங்கள் ஓத ஓதுவா மூர்த்திகள் திராவிட வேத பாட்டுகளை பாடிய நிலையில் மகா தீபாராதனை நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாள் தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்காக கல்யாண விருந்து வழங்கப்பட்டது.